அவர் உடலை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை.
அப்பா அப்பா,
இன்னும் முயற்சி செய்யுங்கள், தேடுவதை நிறுத்தாதீர்கள். செல்லுங்கள். அமைதியாயிரு மகளே, அமைதியாயிரு.
காட்டுவதை போல காட்டி என் கண்களை பறித்துக் கொண்டு விட்டாளே காவேரி.
அம்மா, இரண்டு நாட்களாக நீங்கள் உண்ணாமல் இருக்கிறீர்களே, இதோ இந்த பாலையாவது அருந்துங்கள்.
பால் அன்பால் அரவணைத்து ஆசையால் உயிர் கலந்து கண்ணாக எண்ணி மகிழ்வித்த கணவரை காவேரி அன்னை தன்பால் எடுத்துக்கொண்ட பின் எனக்கு எதற்கடி பசுவின் பால்?
அம்மா, இதோ முக்கனிகள்.
முக்கனிகள் வழங்கும் கருணையில் வாழைக்கனி, மனங்கனிந்த சொற்களில் மாங்கனி, பழகும் அன்பில் பலாக்கனி, இம்முக்கனிகளையும் ஒரு சேர தந்து என் முதல்வர் போன பின் இக்கனிகள் எனக்கு எதற்கடி?
அம்மா,
என்ன இது? எதற்கு இந்த வெள்ளச்சாலை?
நம் நாட்டு வழக்கப்படி கைமை நோன்பு ஏற்க வேண்டும் அம்மா.
கைமை நோன்பு? நான் கணவனை இழந்தவளா? என் கணவர் இறந்தவர் தானா?
ஆம் மகளே, தேடி போனவர்கள் திரும்பி விட்டார்கள். கடலுக்கு அடியிலும் தேடி விட்டார்கள். காணவில்லையா உன் கணவனே?
இல்லை, அவர் இறந்திருக்க மாட்டார். என் கணவர் மடிந்திருக்க மாட்டார்.
திரும்பி அவன் வர வேண்டும் என்பதுதான் தீராத ஆசை எங்களுக்கு. ஆனால் மகளே, இங்கே கிடக்கிறான் மணிவண்ணன் என்றால் உயிர் இருக்கிறதா இல்லையா என்று பார்க்கலாம். எங்கே என்றே தெரியாத போது என்ன செய்வதம்மா? கணவனை இழந்தாள் என்று ஊர் பேசுகிறது. கைமை நோன்பு ஏற்கவில்லை என்றால் கேலிக்கிடம் அல்லவா? காவேரி தாயின் கருணை அவ்வளவுதான். நெஞ்சத்தை ஆற்றிக்கொண்டு மஞ்சளைகள் உலகத்தின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு திலகத்தை அகற்று. தெரிந்தவன் சூடிய மாங்கல்யத்தை அவன் பெயர் நிலைப்பதற்காக கடற்று. உண்மை எதுவாயினும் குலத்தின் பெருமை நிலைப்பதற்காக இந்த கைமை நோன்பை ஏற்றுக்கொள்.
காதற் கொழுநன் கைவிரலுக்கு அணிவித்த மோதிரத்தை கழற்றி வைத்தாள். விளையாடும் கணவனிடம் இசையோடு உரையாடும் வளைகளையும் எடுத்து வைத்தாள். பஞ்சு போல் அடியெடுத்து பழக வரும் பொற்பாவை பாதத்து சிலம்பெடுத்தாள். குணத்தோடு மனத்தோடு கொஞ்ச நினைத்தவள் தன் செவித்தோடு கழற்றி வைத்தாள். மணவரையில் மணவாளன் மலர்கரங்கள் அணிவித்த மணமாலை கழற்ற வந்தாள். மணமாலை கழற்ற வந்தாள். மணமாலை கடத்த வந்தாள்.
இல்லை, இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. பிரபு, பிரபு, புத்தி தடுமாறி பேதலித்து நிற்கின்றேன் பிரபு. சொல்லுங்கள், ஒரு வார்த்தை சொல்லுங்கள். எங்கே இருக்கிறீர்கள்? எப்போது வருவீர்கள்? எங்கிருக்கும் தாலியையும் கயற்றுவிடு என்கிறார் அமைச்சர். இட்டப்பணி நடக்கட்டும் என்று கண்ணீர் வடிக்கிறார் தந்தை. அவல ஓசை நிறுத்துங்கள், என் அழுக்குரலை நிறுத்துங்கள் பிரபு, நம்பிக்கை ஓட்டுங்கள்.
என் கணவர் உயிரோடு இருக்கிறார். என் கணவர் உயிரோடு இருக்கிறார். என் கணவர் உயிரோடு இருக்கிறார். என் கணவர் உயிரோடு இருக்கிறார். பிரபு, பிரபு. என்னம்மா பேசாம நிக்கிறீங்க? தூக்குங்கம்மா.
என்ன?
அதோ சித்ரா அக்கரித்து விட்டாளா?
ஆமர், நாகப்பட்டினம் ஆசிரமத்தில்.
எங்கே? ஆச்சிரமத்தில்.
ஆம், வாழ்க்கையை வெறுத்து வெள்ளை உடை அணிந்து சன்னியாசியாக வாழ்கிறார்.
ஆச்சரியமான பெண். நாகப்பட்டினம் ஆசிரமம். ஆற்றங்கரையில் தானே? நல்ல இடம், நல்ல இடம்.